டாஸ்மாக் பார்களில் சுகாதாரம், உணவுப் பொருட்கள் காலாவதி மற்றும் கூடுதல் விலைக்கு விற்பனை செய்வதை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரிய வழக்கை மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தள்ளுபடி செய்துள்ளது. கன்னியாகுமரியைச் சேர்ந்தவர் தொடர்ந்த வழக்கு நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன், விக்டோரியா கௌரி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழகத்தில் மது அருந்துபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இதுபோன்ற கோரிக்கைகளை நீதிமன்றம் ஊக்குவித்தால் மது பழக்கத்தை ஊக்குவிப்பது போல் ஆகிவிடும் என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் மனுதாரர் தேவைப்பட்டால் மதுவை வாங்கி சென்று வீட்டில் வைத்து அருந்திக் கொள்ளலாம் என கருத்து தெரிவித்த நீதிபதிகள் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். பெங்களூருவில் ஹோட்டல்கள், உணவகங்களில் மது பரிமாறும் நேரத்தை இரவு ஒரு மணி வரை நீட்டித்து அரசு புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஐடி ஹப் எனப்படும் பெங்களூருவில் இரவு நேர வாழ்க்கையை மேம்படுத்தும் வகையில் கர்நாடக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஹோட்டல்கள், பார்கள் மற்றும் உணவகங்களில் மது பரிமாறும் நேரம் இரவு ஒரு மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இரவு பதினோரு மணி வரை மட்டுமே மது பரிமாற அனுமதிக்கப்பட்ட நிலையில் வணிகம் பெரிதும் பாதிக்கப்படுவதாக உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்ததால் நேர கட்டுப்பாடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு வணிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இதற்கேற்ப சட்டம் மற்றும் ஒழுங்கு முறைகேடுகளை பேரணி நடத்த வேண்டும் என சூழ்நிலையை அரசு வலியுறுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.